Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா மரபு, மருவு, மரபு தொடர், உவமையால் விளக்கப்படும் சொல், உவமையால் விளக்கப்படும் பொருள், இந்த மூணு டாபிக் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா மருபு, மரபு தொடர், ஓகேங்களா, உவமையால் விளக்கப்படும் பொருள், இந்த மூணு டாப்பிக்கும் நம்ம இன்றைக்கி தமிழில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஓகேங்களா? பாருங்க, இப்போ மருவு அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா வழக்கு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் இருக்குது. அப்போ வழக்கு அப்படின்னா என்னன்னா, ஓகேங்களா, அதாவது நம் முன்னோர்கள் எப்பொருளை எப்படி அழைத்தார்களோ அப்பொருளை அப்படியே அழைப்பதற்கு தான் வழக்குன்னு சொல்கிறாங்க. வழக்கு ரெண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு. ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு. ஓகேங்களா? இப்போ இயல்பு வழக்கு அப்படின்னா பார்ப்போம். ஓகேங்களா? இயல்பு வழக்கு அப்படிங்கிறத மூணு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று இலக்கணமுடையது, இன்னொன்று இலக்கண போலி, மூணு மரபு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தகுதி வழக்கில் மூணு வகையாக பிரிக்கிறாங்க. இடக்கரடக்கல், மங்களம், குழு குறி. ஓகேவா? குழு குறி. பாருங்க, இயல்பு வழக்கில் மூணு வகையாக பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இலக்கணம் உடையது. அதாவது இலக்கண பிழை இல்லாமல் சொற்களை வழங்கி வருவது தான் இயல்பு வழக்கு. ஓகேங்களா? பாருங்க, எடுத்துக்காட்டு, யாழினி பாடம் படித்தாள், மாடு வந்தது. ஓகேங்களா? அதாவது இலக்கண முறைப்படி இருக்கிறதுனால இதுக்கு இயல்பு வழக்கு. அடுத்து பாருங்க, இலக்கண போலி. நம் முன்னோர்கள் இலக்கணமுடையது போல வழங்கி வரும் சொல்லுதான் இலக்கண போலி. ஓகேங்களா? பாருங்க, எடுத்துக்காட்டு, புறநகர், வாய்க்கால், நுனிக்கொம்பு. இது பார்த்தீங்கன்னா இலக்கணம் உடையதா சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நகர்ப்புறம். நகர்ப்புறத்தை பார்த்தீங்கன்னா புறநகர்னு சொல்கிறோம் இலக்கண போலியில். கால்வாய் அப்படிங்கிறது இலக்கணம் உடையது, வாய்க்கால் அப்படிங்கிறது இலக்கண போலி. ஓகேங்களா? நுனி கொம்பு அப்படிங்கிறதா உண்மையான இலக்கணம் உடையது. கொம்பு நுனி அப்படின்னு மாற்றி இலக்கண போலியாக சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மருவு. மருகி வருவதால், மருகி வருவது, வருதல் அல்லது சிதைந்து வருதலை மருவு என்பர். பாருங்க, தஞ்சாவூர் என்பதை தஞ்சாவூரை தஞ்சைங்கிறாங்க, கோயம்புத்தூர் என்பதை கோவை, திருச்சிராப்பள்ளி என்பதை திருச்சி. ஓகேங்களா? பாருங்க, இலக்கணமுடைய வழக்கு மருவு. யார் அப்படிங்கிறத ஆர், சோழன் நாடு சோநாடு, உபாத்தியர் வாத்தியார், கோயம்புத்தூர் கோவை, காஞ்சிபுரம் காஞ்சி, தஞ்சாவூர் தஞ்சை, என் தந்தை எந்தை, போல்து போது, துருவு பலகை திருவலை, சாம்பல் சாம்பார்.
பாருங்க, மருவு. ஓகேங்களா? அதாவது மயிலாப்பூர் அப்படிங்கிற ஊரை மயிலைன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? மயிலாப்பூரை மயிலை, வண்ணாரப்பேட்டை வண்ணை, பூவிருந்தவல்லி பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை, வாமன் மகாதேவி வான வர்மபதி, மன்னர்குடிய மன்னைன்னு சொல்கிறோம், மன்னைன்னு சொல்கிறோம். பாருங்க, நாகப்பட்டினத்தை நாகை, புதுக்கோட்டைக்கு புதுகை, புதுச்சேரிக்கு புதுவை, கும்பகோணத்துக்கு குடந்தை, திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி, சோழ நாடுக்கு சோநாடு, நாகப்பட்டினத்துக்கு நாகை, உதகமண்டலத்துக்கு ஊட்டி உதகை, பையம் ஒளியில் அப்படிங்கிறதுக்கு பம்புலி, கோவன்புதூர் அப்படிங்கிறதுக்கு கோயமுத்தூர், கோயமுத்தூரை கோவைன்னு சொல்கிறாங்க. தேவக்கோட்டை பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டை தேவவாட்டை, திருநெல்வேலிக்கு நெல்லை, செங்கல்பட்டுக்கு செங்கை. அடுத்தது வாங்க. ஓகேங்களா? திருநின்றையூர். ஓகேங்களா? திருநின்றையூரை பாருங்க. திருநின்றையூரை ஓகேங்களா நம்ம என்ன சொல்கிறோம்? திண்ணனூர். திருநின்றையூரை திண்ணனூர்னு சொல்கிறோம். தஞ்சாவூரை தஞ்சை, கருவூர் அப்படிங்கிறது கரூர், கொடைக்கானல் கோடை, மணப்பாறை மணவை, விருதுநகர விருதை, பரமக்குடிய பரம்பை, சங்கரன் கோயிலை சங்கை, அம்பாசமுத்திரத்தை அம்பை, அறந்தாங்கிய அறந்தை, அலங்காநல்லூரை அலங்கை, சிங்கானத்தபுரம் அப்படிங்கிறது சிவங்கை சிங்கை. அடுத்தது பாருங்க, சிங்காநல்லூருக்கு சிங்கை, மயிலாடுதுறைக்கு மயூரம், சேந்தமங்கலத்துக்கு சேந்தை, சோழிங்கநல்லூருக்கு சோளிங்கர், திருவண்ணாமலைக்கு அருணை, கருத்தட்டான்குடிக்கு கருந்தை, கரிவலம் வந்த நல்லூருக்கு நல்லூர் அப்படின்னு வேறு பெயர், ராமநாதபுரத்துக்கு முகவை. அடுத்தது வாங்க. ஓகேங்களா? சங்கரன் கோயிலுக்கு நாஞ்சில் நாடு, நாகர்கோயிலுக்கு நாஞ்சில், மயிலாடுதுறைக்கு மயூரம், திருத்தணிக்கு தணிகை, வேதாரண்யத்துக்கு வேதை, திருச்செந்தூருக்கு செந்தூர், திருச்சீரளவாய் ஆலவாய், தருமபுரிக்கு தகடூர், உசிலம்பட்டிக்கு உசிலை, காஞ்சிபுரத்துக்கு காஞ்சி, பாளையங்கோட்டைக்கு பாளை, ஸ்ரீவைகுண்டத்துக்கு ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஸ்ரீவி, அருப்புக்கோட்டைக்கு அறுவை, சிதம்பரத்துக்கு தில்லை, சேதுராயன் புதூருக்கு சேராந்தூர், திருக்குருகூர் அப்படிக்கு ஆழ்வார் திருநகரி அல்லது குருகை, உறையூருக்கு உறந்தை, திருவாரூருக்கு ஆரூர்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா மருவு. ஓகேங்களா? இப்போ தகுதி வழக்கு பார்ப்போம். தகுதி வழக்கு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. இடக்கரடக்கல், பலர் முன்னே கூற இடையூறாக இருக்கும் சொற்களை நீக்கி, இடையூறாக இருக்கும் சொற்களை நீக்கி தகுந்த சொற்கள் வழங்குவது தான் இடக்கரடக்கல். பாருங்க, வாய் கழுவி வந்தான் என்பதை வாய் பூசி வந்தான் என கூறுவர். அடுத்து பார்த்தீங்கன்னா மங்களம். அவமங்கலமான சொற்களை நீக்கி மங்களமான சொல்லால் வழங்குவது. எடுத்துக்காட்டு, இறந்தவரை இறைவனடி சேர்ந்தார் என மங்களமாக கூறுவது. குழுக்குறி, ஒரு குழுவினர் மட்டுமே பொருள் புரியும்படி வழங்குவது சொற்கள். பாரு, பொற்கொல்லன் பொன்னை பறி என கூறுவதே அவர்கள் மட்டுமே தெரிந்து கொள்ள ஒன்றாகும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா மரபு, மரபு தொடர் பாருங்க. சேவல் கூவும், சேவல் கூவும் மயில் அகவும், சேவல் கூவும் மயில் அகவும், வண்டு முரளும், குருவி கீச்சிடும், காகம் கரையும், வானம்பாடி பாடும், கோழி கொக்கரிக்கும், எருது எக்காளமிடும், கழுதை கத்தும், புலி உரும்பும். அடுத்து பாருங்க, கூகை குளறும், கிளி பேசும், இன்னொன்று கொஞ்சும். கிளி பேசும் கொஞ்சும் ரெண்டு வகை. தேனி திக்காரமிடும், ஆந்தை அலறும், குயில் கூவும், வாத்து கத்தும், குதிரை கனைக்கும், அணில் கீச்சிடும், பசு கதறும், குரங்கு அலம்பும். அடுத்து பாருங்க, தாவர உறுப்பினுடைய பெயர்கள் பாருங்க. ஈச்ச ஓலை, தென்னை ஓலை, தென்னங்கீற்று, கேழ்வரகு தட்டை, கம்மந்தட்டை, மாவிலை, மூங்கில் இலை, வேப்பந்தழை, வெங்காயத்தாள். அடுத்து பாருங்க, கமுகு கூந்தல், கமுகு கூந்தல், பலா இலை, நெல் தாள், சோளத்தட்டை, பனையோலை, முருங்கைக்கீரை, வாழை இலை, தினைத்தாள், வாழை தாழை மடல். அடுத்து வாங்க, செடி கொடி மரங்களினுடைய தொகுப்பிடம். ஓகேங்களா? செடி கொடி மரங்களினுடைய தொகுப்பிடம் பாருங்க. பூஞ்சோலை, வாழை தோட்டம், நெல்லை தோட்டம், சோள கொல்லை, கொய்யா தோப்பு, மாந்தோப்பு, முந்திரி தோப்பு. ஓகேங்களா? அதாவது நீண்ட நாளாக இருக்கக்கூடியது எல்லாமே தோப்புன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அதாவது வாழை தோட்டம், நெட்டிலை தோட்டம், சோளக்கொல்லை, கொய்யா தோப்பு, மாந்தோப்பு, முந்திரி தோப்பு. அடுத்து பாருங்க, பூந்தோட்டம், தேயிலை தோட்டம், கம்மங்கொல்லை, ஆலங்காடு, நெல் வயல், தென்னந்தோப்பு, வேலங்காடு. அடுத்து பார்த்தீங்கன்னா பறவை விலங்கினுடைய இளமை பெயர். ஓகேங்களா? பறவை விலங்கினுடைய இளமை பெயர்கள் பாருங்க. ஆட்டுக்குட்டி, ஆட்டு குட்டி, குதிரை குட்டி, குருவி குஞ்சு, மான் கன்று, பன்றி குட்டி, விலங்கு குஞ்சு, எலி குஞ்சு, பசுங்கன்று, எலி குஞ்சு, பசுங்கன்று.
அடுத்து பாருங்க, கழுதைக்குட்டி, புலி பரல், சிங்கக்குருளை, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, கீரிப்பிள்ளை, யானை கன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா பறவை விலங்கினுடைய வாழ்விடம். ஓகேங்களா? பறவை விலங்கினுடைய வாழ்விடம் பாருங்க. ஆடு ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி கூண்டு, மாட்டு தொழுவம், எலி வலை, குருவி கூடு, கோழி பண்ணை, யானை கூடம். அடுத்து பாருங்க, பொருள்களினுடைய தொகுப்பு. அடுத்தது பொருள்களுடைய தொகுப்பு. ஆட்டு மந்தை, பசு நிறை, கள்ளிக்கற்றை, எறும்பு சாறை, மக்கள் கூட்டம், விறகு கட்டு, மாட்டு சந்தை, கற்குவியல், சாவி கொத்து, யானை கூட்டம், வீரர் படை, வைகோ போர். வைகோர் போர். அதாவது விலங்கினுடைய மலம், மாட்டுச்சாணம், குதிரை லத்தி, ஆட்டு பிளக்கை, யானை லாண்டம். அடுத்து பாருங்க, ஊமையால் விளக்கப்படும் பொருள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊமையால் விளக்கப்படும் பொருள். ஓகேங்களா? பாருங்க, 1, கரையான் புற்றெடுத்த கருநாகம் குடி புகுந்தது போல அப்படின்னா அத்துமீறலாம். அதாவது கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தார் போல அப்படின்னா அத்துமீறல். அச்சில் வார்த்தது போல அப்படின்னா ஒரே சீராக. அவளை நினைத்து உரலை இடித்தார் போல கவனம். அரை கிணறு தாண்டியவன் போல ஆபத்து. இடி விழுந்த மரம் போல அப்படின்னா வேதனை. ஊமையும் சிவனும் போல நெருக்கம் நட்பு. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு கூற இயலாமை. அடுத்து பாருங்க, ஓகேங்களா? எட்டா பழம், எட்டா பழம் புளித்தது போல ஏமாற்றம். ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. கயிறற்ற பட்டம் போல தவித்தல் வேதனை. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல துன்பம் வேதனை. தொட்டதனை தூறும் மணற்கேணி அப்படின்னா அறிவு. உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்னா நட்பு உதவுதல். நீரின்றி அமையாது உலகமெனின் ஒழுக்கம் ஈராது ஒழுங்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தோன்றின புகழோடு தோன்றுக அப்படின்னா தோன்றாமை நன்று. வரைய மரபின் மாறி போல் கொடுக்கும் தன்மை. பகல் வெல்லும் கூகையை காக்கை போல் எளிதில் வெல்லுதல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருமையில் ஆமை போல அப்படின்னா அடக்கம். ஒருமையில் ஆமை போல அப்படின்னா அடக்கம். ஊருணி நீர் நிறைதல் அப்படின்னா செல்வம். மருந்தாகி தப்பா மரம் அப்படின்னா தீர்த்து வைத்தல்.
செல்வர்க்கு செல்வம் தகைத்து அப்படின்னா அடக்கம். பாறாங்கல் மீது விழுந்த மழைநீர் போல, பாறாங்கல் மீது விழுந்த மழைத்துளி போல அப்படின்னா சிதறி போதல். மடவற்ற மனம் போல மறைந்தனர். அடுத்து பாருங்க, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா அகழ்வாரை தாங்கும் நிலம் போலனா பொறுமை, பொறுத்தல். அத்தி பூத்தார் போல, அத்தி பூத்தார் போலனா அரியா செல்வம், அதாவது அறியாம வர்றது அத்தி பூத்தார் போல அப்படிங்கிறது. அனலிலிட்ட மெழுகு போல வருத்தம், துன்பம். அலை ஓய்ந்த கடல் போல் அமைதி, அடக்கம். அழகுக்கு அழகு செய்வது போல அப்படின்னா மேன்மை. அடியற்ற மரம் போல அப்படின்னா வீழ்தல், துன்பம், சோகம். இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னா துன்பம், வேதனை. இடி ஓசை கேட்ட நாகம் போல அப்படின்னா அச்சம், மருட்சி, துன்பம். அடுத்து பாருங்க, இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். இலவு காத்த கிளி போலனா ஏமாற்றம். நினைத்தது வகை கூடாமை, அப்ப நினைச்சது நடக்கலன்னு அர்த்தம். உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை, நெருக்கம், நட்பு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா தெளிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா தெளிவு. ஊசியும் நூலும் போல நெருக்கம், உறவு. எலியும் பூனையும் போல பகை, விரோதம். எரிகின்ற நெய்யில் எண்ணெய் ஊற்றினார் போல வேதனை தூண்டுதல். ஒரு நாள் கூத்திற்கு மீசை சிதைத்தார் போல வெகுளித்தனம், அறியாமை. கல்லுக்குள்ளார் போல அப்படின்னா உறுதி, திடம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுதந்திர பறவை போல் மகிழ்ச்சி, ஆனந்தம். கடல் மடை திறந்தார் போல அப்படின்னா விரைவு, வேகம். கடலில் கரைந்த பெருங்காயம் போல அப்படின்னா பயனற்றது, பயனின்மை. கடன்பட்டான் நெஞ்சம் போல அப்படின்னா மன வருத்தம், கலக்கம். காட்டாறு ஊர் போல அப்படின்னா அழிவு, நாசம். கிணற்று தவளை போல அப்படின்னா அறியாமை, அறிவின்மை. கிணற்று வெற்ற பூதம் பிறந்தது போல அப்படின்னா அதிர்ச்சி, எதிர்பாராத விளைவு. குன்று மூட்டிய குருவி போல அப்படின்னா வேதனை, துன்பம், சக்தி மீறிய செயல். அடுத்து பாருங்க, குட்டி போட்ட பூனை போல பதட்டம், அழிவு, துன்பம். சாயம் போன சேலை போல அப்படின்னா பயனின்மை. சூரியனை கண்ட பனி போல மறைவு, ஓட்டம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? இது எல்லாமே ஊமையால் விளக்கப்படும் பொருள். ஓகேங்களா? இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் 42 இருக்குது. ஓகேங்களா? அப்படின்னு நன்னூலில் பவனநந்தி முனிவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் 42 அப்படின்னு நன்னூலில் பவனநந்தி முனிவர் சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மட்டும் தான் குறியில், மீதி 40 எல்லாமே நெடில். ஓகேங்களா? அப்போ ஒரு இதுக்கு ஒவ்வொரு அர்த்தம் தான் கொடுத்து வச்சிருக்கிறான். எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த இதை பார்ப்போம். ஓகேங்களா? பாருங்க, ஓரெழுத்து ஒரு பழமொழி. ஆ என்பது அழகு, சிவன், திருமால், எட்டு, சுட்டு, அசை, திப்பிலி. பாருங்க, இவ்வளோ இதை குறிக்குது. ஆ என்பது அழகு, சிவன், திருமால், எட்டு, சுட்டு, அசை, திப்பிலி. ஆ என்பது ஆசாரம், அற்பம், மறுப்பு, நிந்தை, துன்பம், வியப்பு, இரக்கம், ஓர் இனம், சொல்லு, வினா, விடச்சொல், பசு, வரை, நினைவு, உடன்பாடு. பாருங்க, ஈ என்பது அண்மை சுட்டு, இங்கு, இவன். ஈ என்பது அம்பு, அழிவு, அழிவு, இந்திரவியல், சிறுபறவை, குகை, தாமரை, இதழ், திருமகள், நாமகள், தேனு, வண்டு, தேனி. அடுத்து பாருங்க, ஊ. அடுத்தது ஊ. சிவபிரான், நான்முகன், உமையாள், ஒரு சாரியை, ஓர் இடைச்சொல், ஓர் இடைச்சொல், சுட்டெழுத்து. ஊ என்பது உணவு, இறைச்சி, திங்கள், சிவன், உன், தசை. ஏ என்பது குறி, வினா எழுத்து. ஏ என்பது ஓர் இடைச்சொல், சிவன், திருமால், இருமாப்பு, அம்பு, விளக்குறிப்பு, செலுத்துதல். அடுத்தது ஐ பாருங்க. ஐ என்பது அசைநிலை, அரசன், அழகு, இரும்பல், கடவுள், கடுகு, குரு, கோழை, சர்க்கரை, கன்னி, சிவன், கிழங்கு, தலைவன். தும்பை, துர்க்கை, பருந்து, நத்தை. ஓ என்பது ஒளிவு, மதகு, உயர்வு, இழிவு, கழிவு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு, நினைவு, அழைத்தல், ஐயம், நான்முகன். அடுத்து ஔ என்பது பாம்பு, நிலம், விழித்தல், அழைத்தல், வியப்பு, தடை, கடிதம். அடுத்து கா என்பது பாருங்க, கா என்பது அரசன், நான்முகன், தீ, ஆன்மா, உடல், காமன், காற்று, கதிரவன், செல்வன், திருமால், தேனி, நமன், மயில், மனம். மணி, இயமன், திங்கள், உடல், நலம், தலை, திரவியம், நீர், பறவை, ஒளி, முகில். கா என்பது அசைச்சொல், காத்தல், காவடி, சோலை, துளை, தொட்ட சுவை, பூந்தோட்டம், பூங்கவனம், பூ, கலைமகள், நிறை, காவல், செய், வருத்தம், பாதுகாப்பு, வழி. கீ என்பது, ஓகேங்களா, கிளிக்குரல், தடை, தேனி, நிரந்தை, பாவம், பூமி.
அடுத்து பார்த்தீங்கன்னா கூ குற்றம், சிறுமை, தடை, தொடை, நிரந்தை, பாவம், பூமி, இகழ்ச்சி, நீங்குதல், இன்மை, நிறம், நீக்கம். கூ என்பது பூமி, நிலம், பிசாசு, அழுக்கு, கூகை, கூக்குரல். கை என்பது இடம், ஒப்பனை, ஒழுக்கம், உடன், காம்பு, கிரணம், செங்கல், கச்சி, கைமரம், விசிம்பு, விசிறிக்காம்பு, படை உறுப்பு. கைபொருள், ஆற்றல், ஆள், உலகு, திங்கள், வரிசை, செய்கை, செயல், பகுதி, பிடிப்பு, முறை, வரிசை, கரம், சாயம். தோல், பாணி, வழக்கம், தங்கை, ஊட்டு. கோ என்பது அம்பு, அரசன், வானம், ஆண்மகன், உரோமம், எழுத்து, கண்ணு, ஓரெழுத்து, கிரணம், சந்திரன், சூரியன், திசை, நீர், பசு. தாய், வாணி, மென்மை, வெளிச்சம், தந்தை, தலைமை. அடுத்து பார்த்தீங்கன்னா கௌ அப்படின்னா கொள்ளு, தீங்கு. சா என்பது பேய், இறப்பு, சேர்த்தல், சாதல். சி என்பது அடக்கம், அலட்சி, காந்தி, கலைமகள், உறக்கம், பார்வதி, பெண்ணு, ஒளி, விடம், விந்து, கீழ். சு என்பது ஓசை, நன்மை, சுகம். சே என்பது மரம், உயர்வு, எதிர்மறை, எருது, ஒலிக்குறிப்பு, சிவப்பு, மரம், காளை, சேரன். சோ என்பது அரண், ஊமை, நகர், வியப்புச்சொல். ஞா என்பது சுட்டு, பொருந்து. தா என்பது குபேரன், நான்முகன். அவ்வளோதான் இத்துடன். ஓகேங்களா? நாம் மருவு பார்த்தோம். ஓகேங்களா? மரபு தொடர் பார்த்தோம். உவமையால் விளக்கப்படும் தொடர் பார்த்தோம். ஓகேங்களா? வழக்குனா என்ன, அந்த வழக்கு மூணு வகையாக என்னென்ன பார்த்தோம். இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருபு. ஓகேங்களா? இதெல்லாம் இயல்பு வழக்கு. தகுதி வழக்கு டெக்கரடக்கல், மங்களம், குடுக்குறி, இதெல்லாம் நாம் பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு தொடர்ச்சியான வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.